வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி உங்ககிட்ட நெக் காலர் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்ல போகிறேன். எப்பப்போ பயன்படுத்தணும்னு. அதாவது இந்த மாதிரி கழுத்து வலிக்குன்னு உங்கள் டாக்டர் இது மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது வந்து நீங்கள் எப்போ பயன்படுத்தணும், எப்போ பார்த்தாலும் போட்டுருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து கழுத்தை சப்போர்ட் பண்ணுது. அந்த சதைகள்லாம் வந்து இப்படியே போட்டுட்டு இருந்தால் அந்த சதைகள் மசில்ஸ் பண்ண வேண்டிய வேலை இது பண்ணுது. அதனால் அது ஸ்ட்ராங் ஆகாது. அதனால் எப்போ பார்த்தாலும் போட்டுருக்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் போட்டுருக்கிறது கஷ்டமும் கூட. ஆனால் எப்போல்லாம் போடணுன்னா, இப்போ நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறீங்க, வேலை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா குனிஞ்சு குனிஞ்சு பார்க்கறதுனால தான் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்போ போட்டுக்கிட்டிங்கன்னா இது குனிய விடாது உங்களை. அதுக்காக இது பயன்படும். அதே போல் ட்ராவல் அப்போ தூக்கி தூக்கி போடுது அப்படின்னா அந்த ட்ராவல் அப்போ மட்டும் போட்டுக்கோங்க. இல்லை புக்கு நிறைய படிப்பீங்கன்னா அது குனிஞ்சு குனிஞ்சு படிச்சிருவீங்க அப்படின்னா அப்போ போட்டுக்கோங்க. இல்லை ஃபோன் பார்க்குறது எனக்கு பழக்கம் நிறைய இருக்குது, இப்படி குனிஞ்சிட்டே பார்க்குறேன் அதனால தான் இப்படி ஜாஸ்தி ஆகுதுன்னா அப்போ போட்டுக்கோங்க. ஸோ எப்போல்லாம் வந்து பாஸ்சர் தப்பாக இருக்கோ, குனிஞ்சு ரொம்ப நேரம் இருக்கீங்களோ அதை தடுக்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்கோங்க. வணக்கம்.